ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்கு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், பார்க்காத போய் பாருங்கள். ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோ சூப்பராக ஓடிட்டுருக்கு. அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. ஏன்னா லென்த்தாக இருந்தால் எல்லாத்துக்கும் பார்க்க டைம் இருக்காது சொல்லி பார்க்க மாட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து sun colour sarees. Sun colours சூரியன் சொல்கிறோம்னா அந்த சன் கலர் சாரீஸ் தான் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது சுபாஷ் கம்பெனியில் தான் இதுவும் இருக்குது. இது வந்து thousand five hundred thousand five hundred eight உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ்க்கு வாங்கலாம். ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு ரூபானாக்கு உங்களுக்கு ஆயிரத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது சமுக்கி வச்சுருக்கு. இந்த மாடல் ஃபுல்லாக சமுக்கி வச்சுருக்கு. பொட்டு வச்சு நல்லா மல்டி கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுங்கமும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மல்டி கலர் நல்லா சைனிங்காக இருக்குது. நீங்கள் நைட் டைம் கட்டிட்டு போகலாம். தீபாவளிக்கெல்லாம் கட்ட ரொம்ப அழகாக இருக்கும். ஒட்டாது சமுக்கி சூப்பராக இருக்குது. இதுவும் ஃபுல்லாக ஆஃப் சாரி மாடல் தான். இது ஃபுல்லாக வந்து அந்த டபுள் கலர் ஷேடிங்கில் வருங்க. எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு துண்டு இருக்க ஏகே அகமது சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கிடைக்கிதுங்க சாரீஸு. அந்த சுங்கம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சொல்லிட்டு சன் கலர், சன் கலர்னால் அந்த எல்லோ ஆரஞ்சு கலந்து ஒரு கோர்வையாக வந்திருக்கும். அந்த கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி மல்டி கலர் சுங்கம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் தான் இதுவும். இது வந்து பார்த்தா ஸ்டோன் வச்ச ஒர்க்கு போட்டு பயிர் கொடுத்துருக்காங்க இந்த இதுக்கு. இது க்ரீன் வித் காப்பர் கலர் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு, உங்களுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, க்ரீனும் காப்பரும் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிட்டு போகலாங்க. ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, ஆனால் ஸ்லிம்மாக காட்டும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு சாரி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பார்த்தீங்களா போட்டு பாக்கெட்டும் அந்த சுங்கம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலர் நூலில் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் சுங்கத்தை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், ஏய் சூப்பராக இருக்குது சொல்லி. இந்த ஸ்டோன் ஒரு இந்த ஸ்டோன் ஒட்டாது பார்த்தீங்கன்னா சமைக்க அந்த சமைக்க வச்சுருக்காங்க. இந்த பொட்டு பாக்கெட்லாம் சமைக்கி. அண்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸில் பார்த்தீங்கன்னா டிக்லி, அந்த கண்ணாடி மாதிரி தெரியும் பார்த்தா டிக்லின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில. ஆனால் கண்ணாடி மாதிரி இருக்கும், ஆனால் ஆனால் மிரர் இருக்கும் அந்த இல்லை, ஆனால் டிக்லின்னு சொல்லுவாங்க. அது உள்ளே வச்சு நம்ம எம்ப்ராய்டிங் பண்ணுறப்ப சேர்ச்சில் மிஷின்லேயும் அந்த தான் அது. ஏன்னா ஆல்ரெடி நான் எம்ப்ராய்டிலாம் கற்றுருக்கேன், எம்ப்ராய்டிங் போட்டிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன் அதை பற்றி. இது பாருங்கள், அங்கே டிசைன் வருது. இது முந்தி இந்த ஆஃப் சாரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்லேயே வருது உங்களுக்கு. ஒன்று ஒன்று பிளெயினில் வந்துச்சு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடிங்கில். இது ப்ளவுஸ் பார்த்தீங்களா எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் பார்த்தீங்கன்னாக்க இதுதான் இப்போதைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த சாரி. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாம் நீங்களே பாருங்கள், தௌசண்ட் அபவ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ந நைன் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ கூட கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு இருக்குது ஃபுல்லாக கேட்லாக் மாடல் தான். அதனால் ஒரு ஒரு கலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இது தம்மையிலே கேட்லாக் தான் போட முடியும். ஏன்னா அப்படி ஒரு பெரிய தம் பெரிய பெரிய கேட்லாக் வச்சுருக்காங்க. ஒரு சூட் கேஸ் சைஸ் திண்டி வச்சுருக்காங்க. அடுக்கி வச்சுருக்கு பார்த்தீங்கன்னா கேட்லாக்கு லேஅவுட் பண்ணி வச்சுருப்பாங்க. சூட் கேஸ் சைஸ் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது கேட்லாக்கே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் கலர்ஸு. அந்த ப்ளவுஸ் இருக்குன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி சாரிக்கு எல்லாமே ஸ்டோன் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதோட கண்டினியூ தான். நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டது அதோட கண்டினியூ தான். இதோட கண்டினியூ முதல்ல போட்டு பாருங்கள், அதோட கண்டினியூ தான் இது. இதெல்லாம் நல்லா கோர்வையாக கோர்த்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. இது எல்லாமே கம்பெனி இது. அந்த சுபாஷ் சொன்னோம்னா அந்த கம்பெனி இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிராண்டடாக இருக்குது, எப்பயுமே நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. டபுள் கலர் சாரி வேறு லெவல். அவ்வளோ ஒரு சைனிங்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த க்ரீனுக்கும் அதுக்கும் பாருங்கள், ஒரு கோல்டு மாதிரி இருக்கும், ஒரு காப்பர் மாதிரி இருக்கும். அந்த க்ரீனில் ஒரு காப்பர் நல்லா கோர்வையாக சொன்ன மாதிரி கோர்த்து கோர்த்து இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. சூப்பருங்க இந்த கலர்லாம். அதுக்கேற்ற ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சைனிங்கான ப்ளவுஸு அந்த பொட்டு பாக்கெட்டில் இப்போ கொடுத்துட்டாங்க. அதே சாரி டிஃப்ரெண்ட்டாக போட்டுகிட்டே இருக்காங்க ஒரு ஒரு தடவையும். இதெல்லாமே இப்போ தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன் தான், வேறு லெவல்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன் மாதிரி போட்டுட்டு பிங்க்கும் பேண்டாவும் கலந்துருக்கும். இந்த ஆலிவ் க்ரீன் மாதிரி இருக்கும், அதில் பிங்க்கும் பேண்டாவும் போட்டிருப்பாங்க. இந்த சாரி தான் ப்ளவுஸ். இது இது ஸ்டோன் வச்ச ஸ்டோன் வச்ச பிந்தி பாக்கெட்டு. இந்த பாக்கெட்டு ஸ்டோன் பிந்தி அந்த ப்ளவுஸ் சைனிங் இருக்குது பார்த்தீங்களா. ப்ளவுஸு உள்ளே அந்த இதாக இருக்கும் பாருங்கள், லைன் லைனாக இருக்கும், அந்த மாதிரி சைனிங் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆலிவ் க்ரீன், ஆரஞ்சு, பிங்க் இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் இருக்கும். ஏ சூப்பராக இருந்துச்சுப்பா. இதெல்லாம் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறப்பே தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், ஆனால் நைன் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ கொடுக்குறாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு தனியாகவே கொடுத்துட்றாங்க. இது வந்து உள் சைடு வெளி சைடு நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தாப்புல. தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே ஏகே அகமத்தில் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பார்த்துட்டு தீபாவளிக்கு முதல்ல ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு போயிருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்கும். அந்த குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லோரும் வாங்குற மாதிரி இருக்குங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபுக்கும் ஒரு பெரிய thanks. நீங்கள் எல்லாம் லைக் போடுறீங்க. நீங்கள் போடுற லைக் வந்து ஹைப்புன்னு வரும். லைக் போட்ட பிறகு ஹைப்புன்னு வரும். அது அமுக்குன பிறகு ஒரு பாயிண்ட் வரும். அப்போ தான் நீங்கள் அந்த ஹைப் அமுக்குன அந்த பாயிண்ட் வரும். நீங்கள் லைக் கொடுத்து நிப்பாட்டிங்கனாக்கே நீங்கள் கொடுக்குற லைக் எங்களுக்கு கிடைக்காதுங்க. ஆனால் லைக் கொடுத்தீங்கன்னா ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு பாயிண்ட் வரும் எழுதி உங்களுக்கு கீழே. சரியா? அந்த மாதிரி போடுங்க. லைக் போடுறப்ப ஃபுல்லாக ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நீட்டாக போட்டு ஃபுல்லாக ஸ்டோன் வச்சுருக்கு. இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா தான். இந்த மாதிரி கலெக்ஷன். இந்த கேட்லாக் தான் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் கேட்லாக்கு. லைட்டிங்னால தெரியுது. நான் சொன்ன சூட் கேஸ் திண்டி சைஸில் வச்சுருக்கோம். அவ்வளோ பெருசாக அழகாக இருக்கும். என்ன காய்ஸ், என்னை கலெக்ஷனாக பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Bye guys.